வணக்கம். தயவுசெஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட வேணாம். நம்ம தூத்துக்குடியை சேர்ந்த காளிமுத்துக்குமார் அப்படிங்கிற நண்பர் தருமபுரியில் அரசு சட்டக்கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் ரீசெண்டாக இப்போ ஒரு ஆக்சிடெண்ட்டில் சிக்கி மண்டை ஓடு ஃபுல்லாக நொறுங்கினதாக சொல்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம தூத்துக்குடியில் இருக்கிற ஏவிஎம் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ முதல் கட்டமாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கே 5 லட்ச ரூபாய் செலவுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் எல்லாருமே கூலி வேலைக்கு போகிறவங்க. என்னோட அண்ணா ஒருத்தர் இருக்கார், அவரோட உறவு முறை தான் அவங்க. ஸோ நல்லா வெரிஃபை பண்ணி தான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே கூலி வேலைக்கு போகிறவங்கன்றதுனால அவங்களால அதிகமாக பணம் புரட்ட முடியல. இன்னும் சில ஆப்ரேஷன்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மொத்தமாக 15 லட்சத்துக்கும் மேலே பணம் தேவைப்படுறதா சொல்கிறாங்க. அவருக்கு வெறும் 19 வயசு தான். அவங்க குடும்பமுமே அவ்வளோ பணம் திரட்டக்கூடிய நிலமையில இல்லை. நம்ம சோஷியல் மீடியா மூலமாக நிறைய பேருக்கு மறுவாழ்வு கிடச்சிருக்கு. நம்ம ஃபாலோவர்ஸில் 10 லட்சம் பேருக்கு மேலே இருக்கீங்க. இதில் ஒரு 5 லட்சம் பேர் மனசு வந்து ஒரு 10 ரூபா 10 ரூபான்னு கொடுத்தீங்கன்னா கூட அது அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக போய் சேரும்.